உயர் நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட காணி சுவீகரிப்பு வர்த்தமானி. உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்தின்மை. யாழ் மாநகர சபையின் விசேட அமர்வில் ஏற்பட்ட குழப்ப நிலை. இலங்கை போக்குவரத்து சபையின் அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாயன்று தனியார் பஸ் சேவை முடக்கம். சவுதி புரோ லீக் கழகமான அல் நசாரில் தொடர்ந்தும் நீடிக்கவுள்ள ரொனால்டோ. காணி நிர்ணய சட்டம் பிரிவு 4க்கு அமைவாக வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் 2430 கீழ் 25 இலக்கமிடப்பட்ட வர்த்தமானியை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி M.A சுமந்திரன் தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பின்னர் இந்த வர்த்தமானியை தற்காலிகமாக இடைநிறுத்தும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் திகதி இடம்பெறவுள்ள நிலையில் குறித்த வர்த்தமானியை மீள கைவாங்குவதற்கான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட்டால் எதிர்வரும் விசாரணைக்கிடையில் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. குழுக்களை நியமிப்பதில் உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்து பெறப்படாத நிலையில் இன்று நடைபெற்ற யாழ் மாநகர சபையின் விசேட அமர்வில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபை முதல்வர் மதிவதனி தலைமையில் இன்று காலை சபையின் விசேட அமர்வு ஆரம்பமானது. இதன்போது கடந்த வாரம் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சுகாதார குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவு நடைபெற்றது. சபை உறுப்பினர் ஒருவர் தமது கருத்துக்களை கூற சபையில் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்த போது ஏற்பட்ட அமைதியின்மையால் அங்கு குழப்பம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாநகர சபைக்குட்பட்ட கல்லுண்டாய் வெளியில் அமைந்துள்ள குப்பை மேடு தொடர்ச்சியாக எரிக்கப்படுவதனால் வலிகாமம் மேற்கு பிரதேச மக்கள் பல சுகாதார பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். யாழ் மாநகர சபையின் இந்த செயற்பாட்டிற்கு வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினால் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தலைமையில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் கூட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது திண்மக்கழிவு விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதில் கல்லுண்டாய்வெளி குப்பை மேடு தொடர்ச்சியாக எரியூட்டப்படுவதால் பிரதேச மக்கள் பலர் சுகாதார ரீதியாகவும் அராலி போன்ற பிரதேசங்கள் சுற்றாடல் பாதிப்பிற்கு உள்ளாகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபைக்கு எமது கண்டனங்களையும் எதிர்ப்பினையும் தெரிவிப்பதோடு இதனை தடுத்து நிறுத்த தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிற்கு அனுப்புமாறு சபையிடம் தீர்மானத்தை முன்வைக்கிறேன் எனவும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையின் முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் பல முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இணைந்து ஏற்பாடு செய்யும் தொடர் கூட்டங்கள் அடுத்த வாரத்தில் நடைபெறவுள்ளன. அனைத்து துறைகளின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையில் இணைப்பதே நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அரசாங்கத்தின் தேசிய வளர்ச்சி தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப புத்தாக்கங்களின் வணிகமயமாக்கலை துரிதப்படுத்துதல், அதன் மூலம் சமூக அபிவிருத்தி மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை எட்டுதல் தமது நோக்கம் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாண சாலைகளில் இலங்கை போக்குவரத்து சபையின் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய தனியார் பஸ் சேவை முடக்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்பினரிடையே பயண நேரத்தில் ஏற்பட்ட குழப்பத்தை தொடர்ந்து இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் தனியார் பஸ்களின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்கும் எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முழுமையான தனியார் பஸ் சேவை முடக்கம் போராட்டம் குறித்த இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய காசாவில் ஹமாஸ் போலீஸ் பிரிவை குறிவைத்து இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதில் 18 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஹமாஸ் போலீஸ் படையின் உறுப்பினர்கள் மீது இஸ்ரேலிய ட்ரோன்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பொது ஒழுங்கை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் பிரிவுக்கு எதிராக ஒரு புதிய குற்றத்தை செய்துள்ளதாக பலஸ்தீன உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கால்பந்து நட்சத்திர வீரரான Cristiano Ronaldo Saudi Pro League கழகமான அல் நசாரில் தொடர்ந்து நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 30ஆம் தேதியுடன் அல் நசார் கழகத்துடனான ஒப்பந்தம் முடிவடைய இருந்த நிலையில் ரொனால்டோ அந்த கழகத்துடன் புதிய 2 ஆண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். கடந்த 22ஆம் ஆண்டு மான்செஸ்டர் யுனைடெட்டை விட்டு வெளியேறிய ரொனால்டோ அல் நசாரில் இணைந்து அந்த அணிக்காக இதுவரை 111 போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 99 கோல்களை அடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.